அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காணொளியில் எவ்வாறு இந்த ஆற்று நாகரிகமாகிய மருது நாகரிகம் தமிழரின் வாழ்க்கையில் மிகவும் தொன்று தொட்டு சிறந்து இருந்தது என்பதை காண்போம். இவ்வாறு சிறந்து விளங்கிய இந்த மருது நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்த சோழர்களும் இந்த காவிரியாரும் ஒன்றுக்கொன்று பிரிக்க முடியாத அளவிற்கு நீண்ட வரலாற்று தொடர்புடையவையாகும். இந்த காவேரி ஆற்றை நன்கு அறிந்தால் சோழனை பற்றியும் நன்கு அறியலாம். ஆனால் இத்தகைய காவிரி ஆறு சோழ நாட்டிற்கு 10,000 வருடங்களுக்கு முன்பு தான் பாயத் தொடங்கியது. அதற்கு முன்பு அது தொண்டை நாடு மற்றும் நடுநாடு பகுதியில் ஓடி இறுதியாக சோழ நாட்டின் கருவூலமாக கருதப்படும் திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், poompuhar பகுதியில் பாய்ந்து இந்த கரிகால சோழன் காலத்தில் இந்த சோழ நாடு சிறந்த டெல்டா பகுதியாக கொண்ட காவிரி ஆறு ஓடு நாடாக விளங்கியது என்பது எவ்வாறு என்பதை காண்போம். இவ்வாறு இந்த ஆறு அதன் போக்கை தொண்டை நாடாகிய சென்னையின் வழியாக முதலில் பாய்ந்து அது காவேரி, தென்பெண்ணை, பாலாறு என ஒருங்கிணைந்த நதியாக 70 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு வாணியம்பாடி வழியாக பயணித்து கொற்றவை ஆற்றின் தற்போதைய போக்கில் வடசென்னையில் கடலில் கலந்தது. அதன் பின்பு 50 முதல் 40 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு பாலக்காடு மற்றும் காவிரி வெட்டு மண்டலத்தில் சிறிய ஃபால்ட் கரெக்ஷன் ஏற்பட்ட பொழுது இந்த காவேரி ஒருங்கிணைந்த பாலாற்று நதியிலிருந்து பிரிந்து ஒருமித்த தென்பெண்ணை மற்றும் காவிரி நதியாக நந்திமலை, ஓஸ்கோட், நாட்றம்பள்ளி, திருப்பத்தூர், அனுமான் தீர்த்தம், திருக்கோவிலூர், கடலூர் வழியாக பாய்ந்து கடலில் கலந்தது. பின்பு சுமார் 25 முதல் 20 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு இந்த ஏலகிரி மலை உயர்வடைதல் நிகழ்வு நிகழ்ந்த பொழுது இந்த ஆறு அதன் போக்கை நந்திமலை, ஓஸ்கோட், பருகூர், திருப்பத்தூர், அனுமன் தீர்த்தம், திருக்கோவிலூர், கடலூர் என மாற்றியமைத்து பாய்ந்தது. இந்த காலகட்டத்தில் இது வாணியம்பாடி, அதாவது வாணியம்பாடியில் பிரிந்து பாலாற்று பகுதியிலிருந்து பிரிந்து தென்பெண்ணை மற்றும் காவேரி இணைந்த நதியாக உருவாகிறது. பின்பு 12 முதல் 8 மில்லியன் வருட காலகட்டத்தில் கிருஷ்ணகிரி பகுதிகள் மற்றும் ஓசூர் காட்டுப்பகுதியில் உயர்வடைதல் நிகழ்வின் போது இந்த காவேரி அதன் போக்கை ஒகேனக்கல் என மாற்றி அமைத்து நந்திமலை, பெங்களூரு பகுதியில் வெளிவட்டார பகுதிகள் வழியாக நதியாக சென்று ஒகேனக்கல், பாலக்கோடு, காவிரிப்பட்டினம் என்ற இடத்தில் தென்பெண்ணை ஆற்றுடன் இணைந்து பருகூர், திருப்பத்தூர், அனுமன் தீர்த்தம், திருக்கோயிலூர், கடலூர் என பாய்ந்து கடலில் கலந்தது. பின்பு 10 முதல் 7 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு ஏலகிரி மலை உயர்வடைதல் மீண்டும் தூண்டப்பட்டு இந்த பர்கூர் பகுதியும் சற்று உயர்வடைய காவிரி அதன் போக்கை காவிரிப்பட்டினத்தில் தென்பெண்ணை ஆற்றுடன் இணைத்து அங்கிருந்து அனுமன் தீர்த்தம் நோக்கி சென்று அதன் பாதையை பர்கூர் வழியிலிருந்து மாற்றி அமைத்து திருக்கோயில் வழியாகவும் அனுமான் தீர்த்த வழியாகவும் கடல் வழியாக சென்று கடலில் கலந்தது.
பின்பு 6 முதல் 3 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு இந்த கிருஷ்ணகிரி மலை உயர்வடைதல் மீண்டும் தூண்டப்பட்டு இந்த காவிரி நதி நந்தி மலையில் வந்த நதியின் போக்கு துண்டிக்கப்பட்டு இந்த சிம்சா நதி காவிரியின் கிளைநதியாக பெங்களூர் பகுதியிலிருந்து வந்து அகத்தியர் தலைக்காவிரியிலிருந்து கவிழ்த்துவிட்ட காவிரியாக வந்த அந்த நதியுடன் சிம்சா காவேரி சங்கமத்தில் கலந்து ஒகேனக்கல் வந்து அடைந்தது. இந்த ஒகேனக்கல் அருகே முதன்முறையாக இரண்டாக பிரிகிறது. அதில் ஒன்று ஏற்கனவே வடகிழக்காக தென்பண்ணை நோக்கி செல்லும் அந்த நதி பழைய நதி, இன்னொன்று ஒகேனக்கல் தற்போதைய அருவிப்பக்கம் வழிந்தோடும் சிறு ஓடையாக இக்காலகட்டத்தில் உருவாகி அந்த அளவுக்கு அதிகமாக வரும் வெள்ள நீரினை மேட்டூர் நோக்கி செல்ல வைத்து ஒரு வடிகால் அமைப்பை உருவாக்கி கொண்டிருந்தது. ஏனென்றால் இப்போதுதான் இந்த தலைக்காவிரி பழைய காவிரி சிறு நதியுடன் இணைய இதில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அது இந்த ஒகேனக்கல் அருகே இன்னொரு பிரிவு நோக்கி தெற்கு நோக்கி வழிந்தோட ஆரம்பித்தது. இந்த காலகட்டத்தில் தென்பெண்ணையாறு ஒரு தனி ஆறாக உருவெடுக்க துவங்கியது. பின்பு 3 முதல் 2 மில்லியன் வருடங்களுக்கு முந்தைய காலகட்டங்களில் ஒரு சிறிய ஃபால்ட் ஆக்டிவேஷன் இந்த தருமபுரி சேலம் பகுதியில் நிகழ, அப்போது இந்த ஒகேனக்கலிருந்து மேட்டூருக்கு செல்லும் தெற்கு நதி பிரிவில் நீர்வரத்து கொஞ்சம் அதிகரிக்க இந்த விருதாச்சலம் நோக்கி காவிரி ஆறு செல்ல தொடங்கி மெதுவெதுவாக செல்லத் தொடங்கியது. எனவே இந்த வடகிழக்கு பகுதியில் சென்ற பழைய காவிரி நதி போக்கில் நீர்வரத்து மெதுமெதுவாக குறைந்து இந்த காவிரி அதன் போக்கை தலக்காவிரி, ஒகேனக்கல், மேட்டூர் அணை, தொப்பூர் அணை, ஆத்தூர், விருதாச்சலம், நெய்வேலி, பரங்கிப்பேட்டை என்ற வழியின் தடையாக கடலில் சென்று கலந்தது. தனது பாதை முற்றிலுமாக மாற்றியமைத்து ஒரு தனி நதியாக முழுமையாக இப்போது தான் காவிரி ஓடத் தொடங்கியது. இதனால் இந்த காலகட்டத்தில் காவேரி தென்பெண்ணையில் இருந்து முழுமையாக பிரிந்துவிட்டது என சொல்லலாம். இவ்வாறு இந்த காவேரி ஆறு தொண்டை நாடு, நடுநாடு என இரண்டு நாடுகளில் ஓடிய பின்பு இந்த சோழனை நோக்கி, அதாவது பூம்புகாரை நோக்கி எவ்வாறு சென்றது என்பதை இனி காண்போம். இதைத்தான் நமது புராணங்களில் பிள்ளையார் அகத்தியரின் கமண்டலத்தை கவிழ்க்க, அதாவது காக்கா அந்த கமண்டலத்தை கவிழ்க்க, அது சிறிய நதியாக இந்த அகத்தியரின் வழிகாட்டத்தின் பேரில் காவேரியாக தமிழ்நாடு நோக்கி சென்றது என பதிவிட்டுள்ளனர். இந்த காலத்தில் தான் அகத்தியர் இந்த காந்தமான் என்கிற சோழ மன்னனுக்கு எப்படி காவிரி ஆற்றை தெற்கு நோக்கி திருப்புவது என்ற வழிமுறையை சொல்லிக் கொடுத்து, அதனால் மன்னன் இந்த ஒகேனக்கல் பகுதி இந்த காவிரி நீர் வழிந்தோட அங்குள்ள பாறைகளை வெட்டி தெற்கு நோக்கி செல்லும் நீரினை எவ்வாறு அதிகரிக்கச் செய்தான். அந்த அதிகமான நீரை மேட்டூர் பகுதி வந்தடைய அதை அங்கிருந்து மேலும் தெற்கு நோக்கி செல்ல ஒரு வடிகால் அமைப்பை எவ்வாறு உருவாக்கினான். அதனால் இந்த காவேரி பூம்புகாரை நோக்கி நிறைய தண்ணீரை எவ்வாறு கொண்டு சென்றது என்பதை இனி காண்போம். இதைத்தான் நமது புராணங்களில் அகத்தியர் கமண்டலம் கமிழ்ந்து காவேரி உற்பத்தி என மறைப்பொருளாக குறிப்பிட்டுள்ளனர். இது சுமார் 20,000 வருடங்களுக்கு முன்பு ஏற்பட்ட நில தட்டுகளின் நகர்வினால் இந்த ஒகேனக்கல் மற்றும் மேட்டூர் பகுதியில் பெரும் வெடிப்பு நிகழ அப்போது இந்த ஒகேனக்கலின் தற்போதைய அருவியின் உண்டாகியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதனால் இங்கு தெற்கு நோக்கி மேட்டூர் செல்லும் காவிரியில் நீர்வரத்து மிகவும் அதிகமாக பழைய வடகிழக்கு நோக்கி சென்ற பழைய காவிரியின் நீர்வரத்து குறைந்து இந்த நதியானது ஈரோடு மற்றும் புதுக்கோட்டை நோக்கி காவிரியாக பாயத் தொடங்கியது. இது கிட்டத்தட்ட 20,000 வருடங்களுக்கு முன்பு நிகழ்வு. அதே சமயத்தில் இந்த விருதாச்சலம் நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவது நிறைய சதுப்பு நிலங்கள் உண்டாகின. இந்த காலகட்டம் கிமு 10,000 வரை என கருதுவோம். இப்போது இந்த பகுதி சோழ நாட்டின் வடக்கு எல்லையில் இருந்துள்ளது. இதனால் காவேரி இந்த பாதாளத்தில் விழுந்து வீணாக கடலில் போய் மறைகிறதே, இதை சோழரை நோக்கி எப்படி திருப்புவது என்று அப்போது அதை ஆண்ட காந்தமன் என்கிற சோழ மன்னன் நான் முன்பு கூறியவாறு அகத்தியரிடம் வேண்டுதல் வைக்க, இவ்வாறு இம்மன்னருக்கு அறிவுரை வழங்க, அதன்படி இம்மன்னன் இந்த ஒகேனக்கல் பகுதிகளில் வழிந்தோடிய காவிரியின் போக்கினை அங்குள்ள பாறைகளை வெட்டி ஆழப்படுத்தி மேலும் நீர்வரத்து தெற்கு நோக்கி செல்ல வழிவகுக்க, அப்போது இந்த பழைய காவிரியின் வடகிழக்கு நதி வற்ற துவங்கியது. அப்படியே காலப்போக்கில் புதைந்து விட்டது. இத்தகைய நதியின் போக்கில் வாழ்ந்தவர்களைத்தான் நாம் தற்போது இந்த பர்கூர் பகுதியில் பழங்கால மக்களின் தடயங்களை கண்டுபிடித்துள்ளோம். அங்கு பழைய பானை ஓடுகள் மற்றும் பழைய கற்காலத்து கருவிகள் அனைத்தும் கிடைக்கின்றன. இனி இந்த அகத்தின் அறிவுரைப்படி மேட்டூர் அணையிலிருந்து தெற்கு நோக்கி செல்லும் கால்வாய் பகுதிகளை ஆழப்படுத்தி அது கிட்டத்தட்ட கிமு 2890 காலகட்டத்தில் இருக்கலாம் என கருதலாம். ஏனெனில் அப்போது தனது பாதை முற்றிலும் புதுக்கோட்டையிலிருந்து பூம்புகாரை நோக்கி இந்த காவிரி ஆற்று மாற்றியிருந்தது. இதனால் போதிய நீர்வரத்து இல்லாமல் பல கிளைகளாக இருந்த இந்த காவிரி ஆற்றினை அதன் நீர்வரத்து அதிகரித்திற்காக என்ன செய்வதென்று அகத்தின் அறிவுரைப்படி இந்த ஒகேனக்கல் மற்றும் மேட்டுப்பகுதியில் இந்த கந்தமான் என்கிற சோழ மன்னன் பாறைகள் எப்படி தெற்கு நோக்கி சென்று காவிரியில் நீர்வரத்தை அதிகரிக்க இந்த விருதாச்சலம் பகுதியில் அதிகமான நீர் சென்றது. இந்த தெற்கு நோக்கி பூம்புகார் நதியின் நோக்கி செல்ல வழிவகுத்தது. இதனால் இந்த புனல் நாடு என்று சொல்லப்படுகின்ற சோழ நாட்டின் வடபகுதியில் நீர் வெள்ளப்பெருக்கு குறைந்து அங்கு டெல்டா பகுதிகள் மணிமுத்தாறு ஓடிய பகுதியை ஒட்டி உருவாகத் தொடங்கின. அதே சமயத்தில் இந்த தெற்கு நோக்கி பாய்ந்த பூம்புகாரின் காவிரியில் நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்பட அது இந்த திருச்சி பகுதியில் மண் அரிப்பை ஆற்றின் போக்கில் ஏற்பட்ட இந்த ஸ்ரீரங்கம் என்ற தீவு உண்டாக அப்படியே கொள்ளிட நதியும் உருவாகத் தொடங்கியது. இவ்வாறு இந்த சோழ தோஷத்தை நோக்கி கிமு 2890 வாக்கில் காவிரி பாய வழி செய்தவர் அகத்தியர் என்பது இதனால் விளங்கும். அதைத்தான் நமது புராணங்களில் அகத்தியர் கமண்டலம் கவிழ்த்து சோழ நாட்டை நோக்கி காவிரி பாய வைத்தார் என மணிமேகலையின் வரிகளும் கீழ்வருவார் விளக்குகின்றன. இதை மணிமேகலையின் வரிகள் கொண்டு பார்ப்போம். செங்கதிர் செல்வன் திருக்குளம் விளக்கும் கஞ்ச வேட்கையில் காந்தமான் வேண்ட அமரமுனிவன் அகத்தியன் தனது கரகம் தவிழ்த்து காவேரி பாய செங்கடை குலுகிய சாம்பாவதி அயல் பொங்கு நீர்ப்பரப்போடு பொருந்தி நின்ற.
பொருந்தி தோன்ற, இதில் சாம்பாவதி என்பது பூம்புகார் என்பதை குறிக்கும். இது இளங்கோவடிகள் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு காவேரி ஆறு பூம்புகாரை நோக்கி கிமு 2890 முதல் பாய கிமு 2500 முதல் கிமு 1500 வரையிலான காலகட்டங்களில் இந்த குடல் கந்தொழிப்பு பூம்புகார் பகுதியில் அதிகரிக்க, அப்பொழுது இந்த பூம்புகாரின் கடற்கரையில் உள்ள இலகிய தன்மை கொண்ட மண் எளிதில் அரிப்புக்கு உள்ளாகி அங்கு கடல் சீற்றங்கள் நிறைய நிகழ மண் திட்டுக்கள் உருவாக இந்த காவிரி ஆற்றின் போக்கிலும் இந்த ஆறு கொண்டு வந்த வண்ட மணல்கள் படிந்து அந்த ஆற்றின் ஆழம் குறைய இந்த கொள்ளிடம் நோக்கி செல்லும் ஆற்றின் நீர்வரத்து அதிகரித்து பயனற்று கடலில் கலந்ததை கண்ட அக்கால சோழ மன்னரான கரிகாலன் இந்த ஏரகண்டர் என்ற கொண்டையூரில் வாழ்ந்த முனிவரிடம் ஆலோசனை கேட்க அவரின் அறிவுறுத்தலின்படி கல்லணையை கட்டி நீரை சேகரித்து இந்த மழைக்காலங்களில் ஏற்பட்ட வெள்ள நீரை சேகரித்து இந்த பூம்புகார் நதியில் ஏற்பட்ட மண் படிமங்களை அகற்றி ஆழப்படுத்தி இந்த பூம்புகாரை நோக்கி சென்ற காவிரி நதி இந்த மண் படிமங்கள் படுவதை தடுத்து நீண்ட நாள் பூம்புகார் துறைமுகம் சிறந்து விளங்கும் இந்த கல்லணை உருவாக்கும் வழிவகுத்தது. இதனால் பல கிளைகளில் இந்த காவிரி அதன் துணை நதிகளாக உள்ள அக்னி ஆறு, அம்புலி ஆறு, கோரையாறு, பாமானி ஆறு, நண்டலாறு என போய் மழைக்காலத்தில் வீணாக கடலில் கலந்து யூஸ் எதுவும் இல்லாமல் சென்ற நீரினை இந்த சோழ நாட்டின் டெல்டா பகுதியில் வளம் அடைய செய்ய இந்த கல்லணை வழிவகுத்தது. இந்த கல்லணை கட்டிய பிறகு இந்த ஆறுகள் செல்லும் நீரின் போக்கு கட்டுப்படுத்தப்பட்டு இந்த டெல்டா பகுதிகளில் விவசாயத்திற்கு யூஸ் செய்து அதை சோழ நாட்டின் நெற்களஞ்சியமாக கரிகாலன் காலத்தில் மாற்றினான். அதன் பிற்பாடு இந்த தொடர் கடல் சீற்றங்கள் அதிகரிப்பு மற்றும் கடல் உயர்வடைதல் போன்ற நிகழ்வினால் கிமு 1250 முதல் கிமு 300 வாக்கில் இந்த பூம்புகார் நகரம் முழுமையாக கடலுக்குள் சென்றிருக்கலாம். இதன் பகுதியான நகரம் கடலுக்குள் சென்றதை சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் கிமு 1200 வாக்கில் இயற்றியுள்ள போது கூறியுள்ளார். எனவே இந்த பூம்புகார் கிமு 1250 முதல் படிப்படியாக கடலில் ஆட்கொள்ளப்பட்டு தற்போது முழுமையாக அழிந்து போன அதன் எச்சங்களை கடலுக்கடியில் 22 மீட்டர் ஆழம் வரை சென்றுவிட்டன. இதைத்தான் ஒரிசா பாலு அவர்களும் மற்றும் தமிழ்நாடு கடலியல் துறையினரும் ஆராய்ந்து அந்த பழைய பூம்புகாரின் எச்சங்களை நமக்கு கண்டறிந்து உலகிற்கு தெரியப்படுத்தியுள்ளனர். எனவே இதன் மூலம் நமது புராணங்களும் பழைய சங்ககால நூல்களில் சொல்லப்பட்ட விஷயங்களும் நமது வரலாற்றை பறைசாற்றின என்பதில் சிறிதிலும் ஐயம் இல்லை. இனி அந்த சிலப்பதிகார வரிகள் என்ன கூறுகின்றன என பார்ப்போம். அது புகார் கண்டத்தில் பகுதி கானல் வரி மற்றும் நாட்டு கண்டத்தில் கடல் எழுந்து நகரை விழுங்க மாநிலம் திகழ் புகார் வான்திரை கடலுள் வீழ்ந்தது மருவூர் பாக்கம் பெருங்கடல் கொண்டு போக என விவரித்துள்ளது. அதாவது அப்போது ஏற்பட்ட சுனாமியின் போது இந்த பூம்புகாரின் துறைமுக பகுதி கடல் வீதிகள் எல்லாம் இந்த மருவூர் பாக்கம் என்ற ஊரின் இருந்து கடலில் ஆட்கொண்டு சென்று விடுகிறது என விவரித்துள்ளது. எனவே நமது புராணங்களில் மறைப்பொருள் சொல்லப்பட்ட விஷயங்களின் பொருள் என்னவென்று கூற சரியான குருகுல கல்வி முறை அக்காலத்தில் இருந்தது. இப்போது காணாமல் போனதால் அதில் கூறப்பட்ட விஷயங்கள் புரிந்து கொள்ள முடியாத இந்த ஆங்கிலேயர்கள் நமது புராணங்களை கட்டுக்கதைகள் என்றும், நமது சங்ககால இலக்கிய காலத்தை கிமு 1200 வாக்கில் முடிந்துவிட்ட காலத்தை கிபி 300 வாக்கில் முடிந்தது என கூறி கிட்டத்தட்ட 1500 வருடங்கள் தமிழன் வரலாற்றை இருட்டடிப்பு செய்துவிட்டனர். அதன் மூலம் ஆரிய திராவிடா என்கிற நம் தமிழரை இரண்டாக பிரித்து அதனால் தமிழ் சமஸ்கிருதம் என நம்முள் மொழி போரையும் உண்டாக்கி நம்முள் பிரிவினை ஏற்படுத்தி இந்தியரை அடிமைப்படுத்தி இந்த வளங்களை சுரண்டி சென்று நம்மை பஞ்சத்துக்கு ஆட்படுத்தினர். நாம் மேற்கண்ட விளக்கங்களின் மூலம் தமிழரின் தொழில்நுட்பம் எவ்வாறு ஆங்கிலேயர் வருவதற்கு முன்பு இந்த இந்தியாவில் இருந்தது என்பதை காவிரியின் தடம் மாறி இந்த சோழநாடு என்ற என்னுடைய விளக்கங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும் என கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன். Thank you.